Tamil வணக்கம். அமெரிக்கா ரஷ்யா உக்ரைன் தொடர்பாக எடுத்திருக்கின்ற தீர்மானமும் இருபத்தி எட்டு அம்ச தீர்வுகளும் என்ன என்பது பைனான்சியல் டைம்ஸில் வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்தியில் இருபத்தி எட்டு அம்ச தீர்வு திட்டங்களும் இடம்பெறுகின்றது. ஐரோப்பாவினுடைய முக்கிய தலைவர்கள் அவசரமாக கூடியிருக்கின்றார்கள். இந்த இருபத்தி எட்டு அம்சங்களையும் எப்படி கையாள்வது என்பது தெரியாத மூச்சு திணறலான ஒரு தருணம் இப்பொழுது ஐரோப்பாவில் வெடிப்பெடுத்திருக்கின்றது. வரும் சில நாட்களில் உக்ரைனும் அமெரிக்காவும் சுவிட்சர்லாந்தில் இந்த தீர்வு திட்டம் பற்றி பேச இருக்கின்றார்கள். அதற்கு முன்னர் ஐரோப்பா தன்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை முடிவெடுக்க வேண்டிய கடைசி கட்டமாக இருக்கின்றது. அமெரிக்காவினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட இந்த இருபத்தி எட்டு அம்சங்களும் உக்ரைனுடன் போர் தொடங்குவதற்கு முன்னதாக சில வாரங்களின் முன்னதாக கடைசியாக ரஷ்ய அதிபர் இவ்வளவு காரியங்களையும் செய்யுங்கள், இந்த போரை நான் நடத்தாமல் நிறுத்துகின்றேன் என்று நேட்டோ தலைவர்களிடம் பல தடவைகள் கேட்டிருந்தார் என்பதும், இப்பொழுது அதுதான் இந்த இருபத்தி எட்டு அம்ச தீர்வு திட்டமாக வந்திருப்பதும், எதற்காக இந்த போரை நடத்தி இவ்வளவு பணத்தையும் உயிர்களையும் நாசம் செய்தீர்கள் என்று நாளைய வரலாறு கேட்கக்கூடியவாறு இந்த தீர்வு திட்டம் அமைந்திருக்கின்றது என்பதுதான் உண்மை. இதை பேச மேற்கு நாடுகள் இன்று தயாராக இல்லை. உக்ரைன் அமைதி திட்டம் தொடர்பாக ரஷ்யாவினுடைய தீர்மானங்கள் என்ன? கடந்த நான்கு மணி நேரங்களில் வெளியான முக்கிய செய்திகளின் தொகுப்பு. இப்படி ஒரு தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் எப்பொழுதோ தாங்கள் இதை ஏற்றுக்கொண்டிருக்கலாமே என்று ஐரோப்பிய தலைவர்கள் தலை தலை என்று அடித்துக் கொள்ளக்கூடியவாறு அமெரிக்காவினுடைய தீர்வு திட்டம் இருக்கின்றது. ஐரோப்பிய தலைவர்கள் இந்த தீர்வு திட்டம் குறித்து பெரும் கவலை அடைந்திருக்கின்றார்கள். இப்பொழுது ஆப்பிரிக்காவின் ஜொஹானிஸ்பர்க்கில் நடைபெறும் ஜி இருபது மாநாட்டில் கூடிய முக்கிய ஐரோப்பிய தலைவர்கள் இதை மேசையில் போட்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். முதலாவது பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான், இரண்டாவது பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமர், மூன்றாவது பெட்ரோ செஞ்சஸ் ஸ்பானியாவினுடைய பிரதமர், மூன்றாவது மார்க் கார்னி கனடா பிரதமர், நான்காவது ஆண்டனி அல்பனீஸ் ஆஸ்திரேலியா பிரதமர், ஐந்தாவது அலெக்சாண்டர் ஸ்டப் பின்லாந்து அதிபர், ஆறாவது மைக்கர் மார்டின் அயர்லாந்து பிரதமர், ஏழாவது ஜோர்ஜியா மெலனி இத்தாலி பிரதமர், எட்டாவது சனே தக்காச்சி ஜப்பான் பிரதமர், ஒன்பதாவது டிக் ஹீப் நெதர்லாந்து பிரதமர் ஆகியோர் இதில் கலந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய மேசையில் இருக்கின்ற இருபத்தி எட்டு அம்ச தீர்வு திட்டங்களும் என்ன? பைனான்சியல் டைம்ஸில் வெளியான தகவல்கள் இதோ.
முதலாவது, உக்ரைனுடைய சுயாதீனம் உறுதிப்படுத்தப்படும். உக்ரைன் என்கின்ற நாடு சின்ன பின்னமாக அழிந்து விடாது. இரண்டாவது, உக்ரைன் ரஷ்யா ஐரோப்பா இடையே இனி வரும் காலங்களில் யுத்தம் ஒன்று இல்லாமல் முற்றாக இல்லாமல் ஒழிக்கப்படுகின்றது. மூன்றாவது, ரஷ்யா அண்டை நாடுகளை இனி கைப்பற்றாது, நேட்டோவும் அப்படியே செய்தல் வேண்டும். நான்காவது, ரஷ்யாவும் நேட்டோவும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், அமெரிக்கா மத்தியஸ்தம் வகிக்கும். ஐந்தாவது, உக்ரைனுக்கு நம்பகரமான பாதுகாப்பு உறுதிமொழி வழங்கப்படும். ஆறாவது, உக்ரைன் ஆயுத படைகள் ஆறு லட்சத்திற்கு மேல் அதிகமாக இருத்தல் கூடாது. ஏழாவது, உக்ரைன் அரசியல் அமைப்பு நேட்டோவுடன் சேராது என்று புதிதாக எழுதப்பட வேண்டும், நேட்டோவும் அப்படியே எழுதி கொள்ள வேண்டும். இது ரஷ்யாவிற்கு கூறும் உறுதிமொழியாகும். எட்டாவது, உக்ரைனில் நேட்டோ படைகள் எக்காரணம் கொண்டும் இறங்குதல் கூடாது. ஒன்பதாவது, ஐரோப்பிய போர் விமானங்கள் போலந்தில் மட்டும் நிறுத்தப்படும். பத்தாவது, ரஷ்யா மீண்டும் தாக்கினால் ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட அத்தனை தடைகளும் மீண்டும் அமுலுக்கு வரும். கொடுத்த பகுதிகள் மீள திருப்பி பெறப்படும். இதேவேளை உக்ரைனுடைய ஏவுகணைகள் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவிற்கு வரும் அளவிற்கு பாவிக்க கூடாது. அடுத்தது, உக்ரைன் ரஷ்யா மீது போர் தொடுத்தால் கியரண்டி திருப்ப பெறப்படும். உக்ரைனுக்கு கியரண்டி அதன் பின்னர் இருக்காது. இவ்வாறு யுத்த நிறுத்தத்தை முறித்தால் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு கியரண்டிக்கான கட்டணங்களை திருப்பி செலுத்த வேண்டும் உக்ரைன். பதினோராவது, உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்வதற்கு ஏற்பாடு செய்யப்படும். பன்னிரண்டாவது, உக்ரைன் மீள் நிர்மாணம் செய்யப்படும், உலகளாவிய உதவி பெறப்படும். பதிமூன்றாவது, ரஷ்யா மீதான தடைகள் விலகும், மீண்டும் ரஷ்யா ஜி ஏழு நாடுகளில் இணைந்து ஜி எட்டாக மாற்றமடையும். பதினான்கு, ரஷ்யாவினுடைய உறைய வைக்கப்பட்ட பணம் பெல்ஜியத்தில் இருக்கின்றது. இதில் நூறு பில்லியன் டாலர்களில் உக்ரைன் அபிவிருத்தி செய்யப்படும். இப்பணம் ஐரோப்பாவில் இருந்தாலும் இதில் ஐம்பது வீதமான பணம் அபிவிருத்திக்காக அமெரிக்காவின் கைகளில் ஒப்படைக்கப்பட வேண்டும். அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியம் நூறு பில்லியன் டாலர்களை செலவிட்டு உக்ரைனை அபிவிருத்தி செய்ய வேண்டும். பதினைந்தாவது, பாதுகாப்பிற்காக ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்த ஒரு கூட்டு சபை அமைக்கப்படும். இதில் ஐரோப்பாவிற்கு இடம் இல்லை. பதினாறாவது, ரஷ்யா தன்னுடைய சட்டத்தில் இனி உக்ரைன் மீது தாக்குதல் இல்லை என்று சட்டம் இயற்றி பதிவு செய்து கொள்ளல் வேண்டும். பதினேழாவது, அமெரிக்கா ரஷ்யா ஆயுத கட்டுப்பாடு மறுபடியும் ஆளையால் பரிசீலிக்கும் நிலை வரும். பதினெட்டாவது, உக்ரைன் அணு ஆயுதம் இல்லாத நாடாக மாற்றப்படும். சோவியத் ரஷ்யா காலத்து பழைய அணுகுண்டுகள் உக்ரைனிடம் இருப்பதும் அதை உக்ரைன் திருப்ப ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற பொருளை இது தருகின்றது. பத்தொன்பதாவது, செப்போரிச்சா என்கின்ற ஐரோப்பாவின் மிகப்பெரிய அணுசக்தி உலையில் உருவாகின்ற மின்சாரத்தில் ஐம்பது வீதத்தை ரஷ்யாவிற்கு வழங்க வேண்டும். இருபதாவது, நாஜி கொள்கைகள் உக்ரைனில் தடுக்கப்படும்.
இரு நாடுகளிலும் ஒருவரை ஒருவர் வெறுக்கின்ற இனவெறி கொள்கை இல்லாது ஒழிக்கப்படும். இருபத்தி ஓராவது டொனெட்ஸ் பகுதியில் உக்ரைன் பின்வாங்கி செல்ல வேண்டும். அப்பகுதி ஆயுதமற்ற பகுதி ரஷ்யாவிற்கு வழங்கப்படும். கிரிமியா, லுகன்ஸ்க், டொனெட்ஸ் ரஷ்யாவிற்கே இனி சொந்தம். இருபத்தி ரெண்டு ஏற்றுக்கொண்ட பிரதேசம் ஏற்றுக்கொண்டதுதான், அதை இனி மாற்ற முடியாது. இருபத்தி மூன்று டெனிப்பர் நதியில் உக்ரைன் வர்த்தகம் செய்ய முடியும். கருங்கடல் பகுதியில் வர்த்தகம் செய்வது குறித்து பேசப்படும். இருபத்தி நான்கு மனிதாபிமான குழு ஒன்று அமைக்கப்பட்டு போர்க்கைதிகள் பரிமாற்றம் நடைபெறும். இருபத்தி ஐந்து உக்ரைன் நூறு நாட்களில் தேர்தலை நடத்தி தலைமையை தேர்வு செய்தல் வேண்டும். இருபத்தி ஆறு போர்க்குற்றத்தில் இருந்து அனைவருக்கும் பொது மன்னிப்பு வழங்கப்படும். இருபத்தி ஏழு ஒப்பந்தம் சட்டபூர்வமாகும். டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்படும். இருபத்தி எட்டு அனைவரும் ஒப்புக்கொண்டதும் இது அமுலுக்கு வரும் என்று இருபத்தி எட்டு அம்சங்கள் இந்த தீர்வில் எழுதப்பட்டிருப்பதாக பைனான்சியல் டைம்ஸில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்தளவு விடயங்களையும் ரஷ்ய அதிபர் போரை தொடங்குவதற்கு முன்னரே கேட்டிருந்தார். இதை செய்யவில்லை ஐரோப்பிய தலைவர்கள். டொனால்ட் ட்ரம்ப் தான் இருந்திருந்தால் போர் வந்திருக்காது என்று கூறினார். அவருக்கு முன்னர் ரஷ்ய அதிபர் சொன்னது நினைவில் இல்லாமலும் இருக்கலாம். இப்பொழுது இந்த திட்டம் வந்திருக்கின்றது, யாருக்கும் தெரியாமல் வந்திருக்கின்றது. இது பிரான்சினுடைய முன்னாள் அதிபராக இருந்த நிக்கோலஸ் சார்கோசி சிறையிலிருந்து இப்பொழுது வெளியே வந்து வீட்டில் இருக்கின்றார். இவர் ஒரு கைதியின் டயரி என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். இருபது தினங்கள் சிறையில் அடைக்கப்பட்ட எழுபது வயதான சார்கோசிக்கு அது மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கின்றது. சிறையில் பார்க்க எதுவும் இல்லை, செய்யவும் எதுவும் இல்லை என்று எழுதியிருக்கின்றார். சிறையில் அமைதி கிடையாது, பாலைவனத்தின் ஒலி போல ஓர் ஒலி முடிவின்றி நீண்டு செல்கின்றது என்றும் இருநூற்றி பதினாறு பக்கங்களை கொண்ட இந்த புத்தகம் வெளிவர இருக்கின்றது. சார்கோசி சிறையிலிருந்து வெளிவந்த பதினோரு நாட்களின் பின்னர் இந்த அறிவிப்பு வந்திருக்கின்றது. அவருடைய மேன்முறையீட்டு விசாரணைகள் நடைபெறுவதனால் அதுவரை அவர் வீட்டில் இருப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. கேர்னல் கடாபியிடம் தேர்தலுக்காக பணம் வாங்கியதற்காக இவருக்கு ஐந்தாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஒன்பது சதுர மீட்டர் அறைக்குள் கழிவறையும் குளியலறையும் உண்டு. அங்குதான் சார்கோசி வைக்கப்பட்டிருந்தார். மற்றவர்களுடன் இருக்க அனுமதிக்கப்படவில்லை பாதுகாப்பு காரணங்களுக்காக. இவர் சிறை கொட்டடியில் இருக்க இருபத்தி நான்கு மணி நேரமும் இரண்டு சிறை காவலர்கள் இவரை காவல் காத்தபடியே இருந்தார்கள். இது இவருடைய வரலாறாக இருக்கின்றது. இந்த கொடிய சம்பவங்களை அவர் எழுதிய புத்தகம் வரும் டிசம்பர் பத்தாம் தேதி வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒரு கைதியின் டைரி என்று தமிழில் ஒரு திரைப்படம் வந்திருக்கின்றது. ஆனால் அது போன்ற சம்பவங்களை இது கொண்டிருக்காது என்பதும் கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.